ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் யுகிதா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அடுத்த பிரதமர் யார்? பரபரப்பான தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நேத்திக்கு அந்த தேர்தலுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. பிரதமர் மோடி சொன்னது போல அவங்களால 400க்கு 400 வாங்க முடியல. தமிழ்நாட்டுல அண்ணாமலை சொன்னது போல அவங்களால ஜெயிக்க முடியல. பிரதமர் மோடி சவால் விட்டது போலவும் அண்ணாமலை சவால் விட்டது போலவும் ராகுல் காந்தியும் மு.க. ஸ்டாலினும் அவ்வளவு ஒன்றும் பெருசா சவால் விடலன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்குமே ஒரு போட்டியில கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நாம செஞ்ச நல்லதை சொல்லணும், ஆனா மத்தவங்க செஞ்ச கெட்டதை சொல்லக்கூடாது. ஒருவேளை மத்தவங்க செஞ்ச கெட்டதை நம்ம சொல்றோம் அப்படின்னா நாம நல்லதே செய்யலன்னு தான் அர்த்தம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். புதிய ஆட்சி அமைக்கிறதுக்காக பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிருக்காரு பிரதமர் மோடி. இது வரைக்கும் தான் அவருக்கு உரிமை இருக்கு. யாரு பிரதமர் ஆகணும், யாரு துணை பிரதமர் ஆகணும் அப்படின்னு இனிமே நடக்கிற கூட்டத்துல தான் கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணுவாங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இங்க மோடியோட ஆட்சி யாருக்குமே பிடிக்கல. உதாரணத்துக்கு இப்ப சமீபத்துல ராமர் கோவில் கட்டினாங்க பாத்தீங்களா, அந்த தொகுதியில கூட பாஜகவால ஜெயிக்க முடியல. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, 400க்கு 400 தொகுதியில வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 400க்கு 240 தொகுதியில தான் பாஜக வின் பண்ணிருக்கு. சோ அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளோட ஆதரவு தேவை. அதுல ரொம்ப முக்கியமா ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, ஒரு பக்கம் நிதிஷ்குமார் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பாஜகக்கு ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். ஒருவேளை பேச்சுவார்த்தையில ஏதாவது குளறுபடி ஏற்பட்டால் இவங்க காங்கிரஸ் பக்கம் திரும்பவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி வந்து 234 தொகுதியில வின் பண்ணிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போய் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க அப்படின்னா இன்னும் பலமாயிரும் காங்கிரஸ்க்கு. ஒரு பக்கம் பாஜகல யாரு பிரதமர் யாரு துணை பிரதமர் அப்படின்னு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் வந்து அவங்க ரெண்டு பேர்த்த எப்படி நம்ம கட்சியில இழுக்கலாம்னு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யாரு ஜெயிப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நான் சொன்ன கணிப்புப்படி இந்த ஆட்சி அமைதா இல்ல அதுக்கு மாறாக அமைதா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யுகிதா. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.